ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொடர் மழை மற்றும் காட்டாற்று வெள்ளத்தால் உடைக்கப்பட்ட பொதுப்பணித்துறை கண்மாயை அதிகாரிகள் யாரும் சரி செய்ய வராததால் பொதுமக்களே உடைப்பை சரி செய்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சபரிநாதனிடம் கேட்கலாம். சபரிநாதன், அங்கு ஏன் அதிகாரிகள் யாரும் வந்து சரி செய்யவில்லை, பொதுமக்களே செய்யறாங்க? முழுமையான விவரங்களை சொல்லலாம். இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் பல முறை கோரிக்கை வைத்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைத்திருக்கின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் உடைந்த கண்மாயை அதிகாரிகள் சரி செய்யாததால் பொதுமக்களே சரி செய்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நம்மால் திரையில் பார்க்க முடிகிறது. தென் மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் கண்மாய் உடைந்த நிலையில் அதை சரி செய்ய அதிகாரிகள் யாரும் முன்வராத நிலையில் அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களே முன்வந்து அந்த கண்மாயை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சபரிநாதன் இணைகிறார். சபரிநாதன், அங்கு ஏன் அதிகாரிகள் யாரும் வந்து அந்த உடைப்பை சரி செய்யவில்லை? முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக சூர்யா, அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே அவந்தாண்டை கிராம பொதுப்பணித்துறை கண்மாய் தொடர் கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பொதுப்பணித்துறை கண்மாயில் 3 இடங்களில் உடைப்பு ஏற்பட்டு வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியதில் சுமார் 10,000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்த நெல், மிளகாய், பருத்தி, உளுந்து, சூரியகாந்தி உள்ளிட்ட பயிர்கள் அனைத்தும் நீரில் மூழ்கி சேதத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கம்மாய் உடைப்பை சரி செய்ய அதிகாரிகளுக்கு பல முறை நேரில் சென்றும் தொலைபேசியிலும் கிராம மக்கள் சார்பாக கூறினர். ஆனால் இதுவரை அதிகாரிகள் ஊருக்குள் வந்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவித்து வருகின்றனர். இதனால் கிராம மக்கள் அனைவரும் கடந்த 3 நாட்களாக இரவு பகல் பாராமல் காட்டுப்பகுதியில் தஞ்சமடைந்து அங்கேயே உணவு சமைத்து கம்மாய் உடைப்பை கம்மாய்க்குள் இறங்கி மூட்டைகளை வைத்து அடைத்து சரி செய்து வருகின்றனர். வெள்ளத்தில் கிராமத்தை மட்டும் காப்பாற்ற முடிந்தது, சாகுபடி செய்யப்பட்ட பயிர்களை காப்பாற்ற முடியவில்லை என கிராம மக்கள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். இதனால் தொடர்ந்து பலமுறை இது குறித்து கிராம மக்கள் அதிகாரிகளிடம் தெரிவித்து அதிகாரிகள் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவித்து வருகின்றனர். சூர்யா.
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் உடைந்த கண்மாயை பொதுமக்களே சரி செய்து வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி சபரிநாதன்.